அடிக்கிற சாரமலையோட காலங்காத்தால் எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை தோட்டத்துக்கு தாங்க கிளம்பிட்டோம். எப்போதுமே லீவில் வந்தால் ஒரு வாட்டியாவது இந்த தோட்டத்துக்கு வந்துட்டு தான் போவோம். நான் இந்த வாட்டி பயங்கர பிஸி, ஃபங்க்ஷன் அது இதுன்னு இருந்ததுனால தோட்ட பக்கம் வரவே முடியலை. சரி ஊருக்கு போகிறதுக்குள்ளே ஒரு வாட்டியாவது வந்துருவோன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாச்சு. கிளம்பி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ லெமன் காய்ச்சி கிடந்தது. இந்த சாரமலை காற்றுல மரத்தில் இருக்கிற லெமனும் பாதி பார்த்திங்கன்னா உதிர்ந்துருக்கும். இந்த கீழே அங்கங்கே தெரிகிற எல்லோ கலரில் தெரிகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா லெமன் தான். ஸோ அந்த கீழே இருக்கிறதையாவது பொறக்குவோன்னு சொல்லிட்டு நான் அப்புறம் பையன் ஹஸ்பண்ட் 3 பேரும் சேர்ந்து ஒரு சாந்து சட்டி எடுத்துகிட்டு பொறக்க ஆரம்பிச்சிட்டோம். பார்த்திங்கன்னா ஒரு 3 மரத்தில் தான் பொறக்கிருக்கோம். அதுவே பார்த்திங்கன்னா ஒரு 50 பழங்கிட்ட வந்துருச்சு. சரி ரொம்ப பறிச்சுட்டு போனாலும் இந்த மழை நேரத்தில் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் பறித்தோம். அதுவும் போக இந்த டைம் பார்த்திங்கன்னா லெமனுக்கு வந்து ரேட்டே இல்லைங்க. வெயில் டைம்னா கூட கொஞ்சம் ரேட் இருக்கும். மழை டைம்னால லெமன் வந்து ரொம்பவே ரேட் கம்மியாக இருந்தது. ஸோ பொறக்கி கொண்டு போய் விற்றாலும் அது வேஸ்ட்டுன்னு தான் சொல்லலாம். சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முருங்கைக்காய் அப்புறம் இளநீ எல்லாம் பறிச்சிட்டு இருக்கும்போதே நல்லா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வேளையாக வீட்டிலேருந்து வரும்போதே கொடை கொண்டு வந்தோம். சரின்னு சொல்லிட்டு இந்த கொடையை பிடிச்சிக்கிட்டே வீட்டுக்கு கிளம்பிடும்னு சொல்லிட்டு இந்த மழையிலே பார்த்திங்கன்னா நாங்களும் கிளம்பிட்டோம். அவ்வளோதாங்க, அந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.